மக்கள் கட்சிக்கு நம்ம விட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா பாட்டாளி 2026 நோக்கி நம்ம செல்லும் போது பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை அவங்க வந்து இந்த சைடு
3 கொலை நடந்திருக்குது. ஓகேயா? அப்புறம் ஒரு 1 மந்த்துக்குள்ள ஒரு ரீசென்ட்டா ஒரு kallakurichiயில வந்து ஒரு 65 பேர் கிட்ட இறந்திருக்காங்க.
ஆம்ஸ்ட்ராங் பத்தி பேசணும். ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு தலித் தலைவர், ஒரு சிறுபான்மையினரோட அந்த கிராமத்துல வந்து ஆரம்ப சுகாதாரம் கிடையாது, பள்ளிகள் வந்து ரொம்ப மோசமா இருக்காம்.
ம்.
அந்த கிளாஸுக்கு அந்த இடத்துக்கே ஒரே ஒரு வணக்கம் சபரீஷ், எப்படி இருக்கீங்க?
சூப்பர். எப்படி இருக்கிறீங்க?
பரவாயில்ல, போயிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு எலக்ஷன், அத பத்தி பேசுவோம் இன்னைக்கு.
ஆமா, இன்னைக்கு எலெக்ஷன். ஆமா, விக்கிரவாண்டி எலெக்ஷனு.
யார் யார் நிக்கிறாங்கன்னு
குயிக்கா பாத்துடலாமா?
பாத்துருவோம் ஃபர்ஸ்ட்.
dmk சைட்ல இருந்து அன்னியூர் சிவா அவர் தான் வந்து நிக்கிறாரு.
ஆ.
ஓரளவுக்கு தொகுதிக்கு வந்து கொஞ்சம் ஏற்கனவே தெரிஞ்சவர் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். பிரேட்சப்பட்டவர் அப்படின்ற மாதிரி கூட நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இவங்க சைட்ல யாரு, பாட்டாளி மக்கள் சைட்ல வந்து சி அன்புமணி அப்படின்னு நிக்கிறாரு அவரு. நாம் தமிழர் சைட்ல வந்து அபிநயா நிக்கிறாங்க. இவங்க 3 பேர் தான் கேண்டிடேட். நம்ம ஏற்கனவே தெரியும் நமக்கு. அதிமுக வந்து புறக்கணிச்சுட்டாங்க. அதே மாதிரி தேமுதிகவும் வந்து புறக்கணிச்சுட்டாங்க. நாங்க வந்து இந்த எலெக்ஷனை நாங்க நிக்க போதில்லை. ஏன்னா வந்து ஆளும் கட்சியோட அபரீத பணபலமும் ஆள் பலமும் அதிகார பலமும் இந்த இடத்துல இருக்கும். அதனால வந்து நாங்க வந்து இந்த எலெக்ஷனை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா வச்சுக்கோங்க, இப்பதான் நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் இருந்தது இல்லையா? நாடாளுமன்ற எலெக்ஷன்ல விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுக 2வது பிளேஸ்க்கு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 65,000 ஓட்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அதிமுகக்கும் திமுகக்குமே வந்து நீ வந்து வித்தியாசம் பார்த்த அப்படின்னா வந்து 5,000 ஓட்ஸ் தான்.
ஓகே.
ஸோ இந்த இடத்துல நிச்சயமா அதிமுக நின்னு இருந்தாங்கன்னா it would have created a humongous difference. ஏன்னா
அதான் எனக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி எனக்கு அதுதான் கணேஷ். இது ஏன் வந்து அதிமுக வந்து அந்த இடத்த வந்து தோல்வி பயமா? இல்லனாக்கா எப்படியாவது பாமக உள்ள இழுக்கணும், ஒரு சான்ஸ் குடுத்து உள்ள இழுக்கணும்னு ட்ரை பண்ணி இது பண்றாங்களா?
அது நீ சொன்ன 2வது விஷயம் தான் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாத்தியமான ஒரு கூறா நான் வந்து பாக்குறேன். தோல்வி பயம்ன்றது வந்து நிச்சயமா எல்லாருக்குமே தெரியும்.
ஆனா அதுக்கு லாஜிக் இல்லையே.
இந்த எலெக்ஷன் வந்து எந்த ஒரு இடைத்தேர்தலா இருந்தாலுமே அந்த இடைத்தேர்தல் வந்து ஆளும் கட்சிக்கு சாதகமா தான் எப்பவுமே இருந்ததுக்கு இல்லையா?
ம்.
சோ ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கும்போது நம்ம போட்டி போடணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி ஏன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நம்ம விட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா பாட்டாளி 2026 நோக்கி நம்ம செல்லும் போது பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை அவங்க வந்து இந்த சைடுக்கு வரலாம். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சொல்ற எப்பவுமே குறை என்ன தெரியுமா? அதாவது வந்து எங்களோட ஓட்டு, அதாவது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட ஓட்டு அதிமுகவுக்கு போகுது. ஆனா அதிமுகவோட ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வராததுனால தான் நாங்க எப்பவுமே தோத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி எப்பவுமே வந்து
அது இந்த எலெக்ஷன் அப்ப திருப்பி அது ப்ரூவ் ஆயிரும்ல.
இந்த எலெக்ஷன்ல அது வந்து ஓரளவுக்கு ப்ரூவ் ஆறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு ஒருவேளை.
இல்ல, எப்படி இருந்தாலுமே பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கிறதுக்கு இப்ப வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன்ல தான் இருக்கிறாங்க. dmk வந்து ரூலிங் பார்ட்டி.
பட் இருந்தாலும் ஓட் பர்சன்டேஜ் பார்க்கலாம் இல்லையா? ஓட் பர்சன்டேஜ் பார்க்கலாம்ல. ஓட் பர்சன்டேஜ்ல பார்த்து ஓரளவுக்கு அதிமுகவோட ஓட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட 65,000 ஓட்டு அதிமுக விழுந்திருக்கு. அந்த 65,000 ஓட்டு ஒண்ணு கொஞ்சம் திமுகக்கு போனாலுமே முக்காவாசி என்ன ஆகும் அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகும், இல்ல நாம் தமிழருக்கு போகும் இல்லையா?
எனக்கு அதுலதான் உங்க கேட்கக்கூடிய கேள்வி வந்து, இப்போ லாஸ்ட் டைம் அந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல நடக்கும்போது bjp கூட்டணியில இருந்து பாமக தான் நின்றுருக்காங்க அந்த இடத்துல, கரெக்டா?
ம். ம். ஆமா. ம்.
ஓகே, அந்த இடத்துல நிக்கும் போது அவங்களும் தேர்ட் பிளேஸ் தள்ளி இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு இருக்கிற டைம்ல இவங்களுக்கு விக்டரி ஆகாதுன்னு தெரிஞ்சும் போது அவங்களுக்கு எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த செகண்ட் பொசிஷன் அந்த இவங்க அதிமுக நின்னாம விட்டாங்கன்னு தான் எனக்கு இப்போ வரைக்கும் அது புரியவே இல்லை.
அதான் சொல்றேன். அது நீ நின்னு இருக்கணும் தான் நான் தான் சொல்றேனே, நின்னு இருக்கணும். பட் இருந்தாலும் வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கா என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பக்கம், ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியோட தான் இருக்காங்க, என்டிஏ கூட்டணியில, bjp யோட, இந்த ops ஓட, டிடிவி தினகரனோட தான் நிக்கிறாங்க, bjp யோட நிக்கிறாங்க. சோ அவங்கள இந்த சைடுக்கு கூட்டிட்டு வர முடியுமா அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை தான் வந்து எடப்பாடியார் இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு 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 பர்சனலான ஒரு தாட். அதுக்கு மேல வந்து இது வந்து வன்னியர்கள், அதாவது வந்து அவங்களோட ஜாதி தான் ஜாஸ்தியா இருக்கிறாங்க விக்கிரவாண்டியில. விக்கிரவாண்டி ஃபுல்லா கிராமம் தான். நீ வந்து பெரிய நகரமோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஃபுல்லா கிராமம் தான். அதுல வந்து வன்னியர்ஸ் ஜாஸ்தி, அடுத்தது வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயினர் வந்து ஜாஸ்தியா இருக்கிறாங்க. ஸோ வன்னியர்ஸ் ஜாஸ்தியா இருக்கிறதுனால இந்த டைம்ல நம்ம ப்ரூவ் பண்ணலாம், அதிமுகவோட ஓட்டு உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ப்ரூவ் பண்ணனா, ஒருவேளை 2026ல இந்த சைட்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த சைடு வந்தான்னா, நாம் தமிழரும் ஒருவேளை வந்தாங்கன்னா, விஜயும் வந்தாங்கன்னா, ஒரு ஒரு கூட்டணியா நிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற மாதிரி எடப்பாடி அதிமுகவோட தலைமையில, நான் சொல்றது bjp வராது, என்டிஏ கூட்டணியிலேருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை இழுத்துட்டு கொண்டு வர முடியுமா அப்படின்னு பாக்குறாங்கன்னு என்னோட கணிப்பு.
விஜய் கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இது நம்மளுடைய எனக்கு ஒரு, நான் அடுத்து அதை பற்றி நம்ம டீட்டெயிலா பேசுவோம். ஆனா அது ஒரு ஷார்ட் ஸ்பேன் என்ன சொல்லுவேனாக்கா, இப்பயும் அதே தான். நீங்க நிறைய கட்சி நிறைய இது இருக்கும்போது dmk உடைய விக்டரி வந்து ஈஸியா விக்டரி ஆயிரும், அவ்வளவுதான்.
ஆமா. இல்ல இல்ல, இதுல வந்து எங்களோட செஃபாலஜிஸ்ட் திமுக வெற்றி பெறுது அப்படின்ற மாதிரி தான் வந்து எங்களோட இந்த வேலைகள். நாங்க அதான் நான் எப்பவுமே சொல்றது, எங்களோட வேலைகள்ன்றது வந்து நாங்க வந்து ரொம்ப ஸ்மால் ஃபண்டிங்ல ஒரு ஆள் அமைச்சு நாங்க வந்து எடுத்த எங்களோட கணக்குகள் படி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து மினிமம் 30,000 ஓட்ஸ்ல வந்து வெற்றி பெறுறாங்க. ஏன் அப்படின்னு நான் வந்து நிறைய குறைபாடுகள் kallakurichi யில இருக்கு. kallakurichi சாரி விக்கிரவாண்டியில இருக்கு. இந்த விக்கிரவாண்டியில வந்து நீங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபுல்லா கிராமங்கள் தான், நிறைய கிராமங்கள் தான் இருக்குது. ஸோ அதனால வந்து ஆரம்ப சுகாதாரம், அதாவது வந்து அதான் சொல்றோம் இல்லையா, டாக்டர் ஏதாவது ஒண்ணு உடம்பு அப்படின்னா இந்த சைடு 10 கிலோமீட்டர் அந்த சைடு 10 கிலோமீட்டர் போனாதான் வந்து உனக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கும். அந்த கிராமத்துல வந்து ஆரம்ப சுகாதாரம் கிடையாது. பள்ளிகள் வந்து ரொம்ப மோசமா இருக்காம். அந்த கிளாஸுக்கு அந்த இடத்துக்கே ஒரே ஒரு டீச்சர் தான் இருக்கிறாங்களாம். ஸோ இந்த மாதிரி வந்து பேசிக்கலா வந்து தொழில் நடத்துறதுக்கு அங்க எந்த ஒரு இண்டஸ்ட்ரியுமே இல்லை. ஸோ ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப குக்கிராமத்திலேயே ஒரு குக்கிராமமா தான் இருக்குது இந்த விக்கிரவாண்டி அப்படின்றது. ஸோ இது மக்களோட ஒரு வேண்டுகோளா இருக்கு. ஸோ இந்த ஒரு தேர்தலை வச்சு அட்லீஸ்ட் இப்ப வர எம்எல்ஏஸ் நீங்க இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையாவது மக்களுக்கு வைக்கலாம் இல்லையா? சோ அது வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க கிட்ட தான் நீ வைக்க முடியும். ஒரு ஒரு எழுத்து வடிவுல நீ வந்து வாங்கிக்கலாம். அங்க உள்ளூர்ல இருக்கிற பெரிய பெரிய அதாவது கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் எல்லாம் சேர்ந்து ஏதாவது எங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரோடு போட்டு கொடுங்க, இல்லாட்டினா வந்து ஒரு 2 டீச்சரை போட்டு கொடுங்க அப்படின்னு எழுதி வாங்கி அதுக்கேற்றபடி சரி ஓகே இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா நாங்க வந்து ஓட்டு போடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எம்எல்ஏட்ட ஒரு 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 ப்ராமிஸாவது வாங்கிக்கலாம் அப்படின்றதுனால
ம்.
மக்கள் வந்து ஆளுங்கட்சியை நோக்கி தான் இன்னைக்கு போறாங்க. அதுக்கு மேல வந்து கிராமம் அப்படின்னும் போது காசு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல விளையாட போகுது. இதுல வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. ஸோ அதனால வந்து காசு அப்படின்னும் போது மக்கள், நம்ம தமிழ்நாடு மக்கள் நான் எப்பவுமே சொல்றதுதான், காசு வாங்கிட்டாங்கன்னா இப்ப நீ 100 ரூபாய் கொடுக்குற, நான் 200 ரூபாய் கொடுக்குறேன்னா யாருக்கு 200 ரூபாய் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போய் ஓட்டு போட்டுருவான். <laughs>
இது இருந்தாலும் எனக்கு கேட்கிற ஒரே ஒரு இதுனாக்கா, இப்போ இன்னைக்கு லாஸ்ட் வீக் ஃபுல்லா ஒரு 3 கொலை நடந்திருக்குது. ஓகே. அப்புறம் ஒரு 1 மந்த் ஃபுல்லா ஒரு ரீசெண்டா ஒரு kallakurichi யில வந்து ஒரு 65 பேர் கிட்ட இறந்துருக்காங்க. கள்ள சாராயம் குடிச்சு இது பண்ணிருக்காங்க. இதோடைய ரிஃப்ளெக்ஷன் கூட நீங்க வராது, அதுவும் காஸ்ட்ல தான் போயிரும்னு.
ரிஃப்ளெக்ஷன் நிச்சயமா இருக்கும், நிச்சயமா இருக்கும். நான் இதுல நான் மாற்று கருத்தே சொல்ல, அதனால 5,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க வேண்டியவங்க இன்னைக்கு 30,000 தானே நம்ம வந்து சொல்றோம். ஏன்னா வந்து அந்த 20,000 டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா?
இதுல அடுத்த ஒரு கேள்வினாக்கா, அந்த ஸ்விங்க வந்து யாரு தூக்க போறாங்க?
அந்த 20.
அந்த இப்போ வந்து பாமக தூக்குமா? இல்லனாக்கா நாம் தமிழர் முந்திட்டு செகண்ட் வந்துற ஒரு சான்சஸ் இருக்கு.
நாம் தமிழர் செகண்ட் வரதுக்கு எங்களோட சப்பாலஜி ஒர்க் படி நாம் தமிழர் 2வது பொசிஷனுக்கு வரல. பாட்டாளி மக்கள் கட்சி தான் 2வது பொசிஷனுக்கு வராங்க. சிக்னிபிகண்டா வந்து இன்க்ரீஸ் ஆறாங்க அப்படின்ற மாதிரி 20% மேல வர மாதிரி தான் வந்து இன்னைக்கு வந்து அதிமுக ஓட்டெல்லாம், அதாவது அதிமுகவோட ஓட்டு 3ஆ பிரியுது. அதாவது வந்து வளர்ச்சி, அதாவது எங்களுக்கு திமுக பிடிக்காது, பட் இருந்தாலும் வந்து ஓகே வளர்ச்சி தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க சரி ஓகே திமுகவுக்கு ஒரு பகுதி, அதே பெரிய பகுதி வந்து மக்கள் கட்சிக்கு வராங்க. அதே மாதிரி ஒரு சிறிய பகுதி வந்து நாம் தமிழருக்கும் வராங்க. ஸோ இதுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நீ சொன்ன மாதிரி வந்து விக்கிரவாண்டி தேர்தலை வந்து எதை மையமா வச்சிருக்கிறாங்கன்னா kallakurichi. ஏற்கனவே வந்து kallakurichiயில வந்து 65 பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து 2 கொலைகள். அதுல 2வது கொலை வந்து நம்ம நேற்றுக்கே பேசணும், ஆம்ஸ்ட்ராங் பத்தி பேசணும். ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு தலித் தலைவர், ஒரு சிறுபான்மையினரோட தலைவரா இருக்கிறார்.
ம்.
அவரே வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்டால காப்பாற்ற முடியல அப்படின்ற ஒரு கோபம் வந்து மக்கள் கிட்ட இருக்கு இல்லையா? சோ அந்த அந்த கோபத்தின் வெளிப்பாடு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எப்பவுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எந்தெந்த காஸ்ட் எத்தனை எவ்வளவு எவ்வளோ அவங்களுக்கு ஏற்றபடி, அந்த காஸ்ட்டுக்கு ஏற்றபடி. இப்போ ஒரு காஸ்ட் வந்து 15% இருக்கிறாங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல 15% கொடுங்க அப்படின்ற மாதிரி அதை ஜாதி வாரி கணக்கெடுப்பு கேட்டே இருக்கிறாங்க.
ம்.
பட் இருந்தாலும் வந்து அதை வந்து யாருமே பண்றதுக்கு ரெடியா இல்லை. அதுதான் வந்து இன்ஃபேக்ட் வந்து அங்கதான் வந்து என்னன்னா என்டிஏ கூட்டணி அதை வந்து ஆமோதிக்கல.
அதே மாதிரி
அதாவது வந்து bjp is against ஜாதி வாரி கணக்கெடுப்பு. ஏன்னா அவங்க வந்து பாக்குறது இந்தியர்கள் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க. ஆனால் வந்து பாட்டாளி மக்களுக்கு அந்த கட்சியில இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இங்க இவ்வளவு மக்களுக்கு இந்த தொகுதியில இவ்வளவு மக்கள் வந்து 15% இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு 15%க்கான வேலை கொடுக்கணும்.
இல்ல, ஆனா இப்போ பீகார்ல எடுத்தாங்க. பீகார் என்டிஏ இதுல இப்போ இருக்கு நிதிஷ் வந்து எடுத்தாங்க, பீகார்ல எடுத்தாங்க. ஆனா அது அந்த ஸ்டாட்ஸ் வச்சு என்ன பண்ணாங்க? ஒரு சேஞ்சஸ் இப்போ வரைக்கும் அது கொண்டு வரல. எந்த ஒரு இதுக்கும் அவங்க இப்போ வரைக்கும் மாத்தல.
இல்ல, அது வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா எடுத்தாங்களான்னு நம்மளால சொல்ல முடியாது. ஓகேயா, அவங்க வந்து எந்த லெவலுக்கு டீப்பா போய் எடுத்தாங்க, அதுலயே நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு.
இது அபிஷியலா
அதுதான் சொல்றேனே, அது it should be a full fledged central government பாலிசியா கொண்டு வந்து அதை நீ எடுத்தாதான், because it needs lot of funding. அது நல்லா தெரிஞ்சுக்கோ, lot of funding and lot of governance.
ம்.
கவர்னன்ஸ்னா என்ன சொல்றேன் அப்படின்னா, நீ வந்து நிறைய ஜாதிகள் வந்து இவங்க வந்து வன்னியரா, வன்னிய குல சத்திரியரா, இவங்க வந்து முதலியாரா? இப்ப வந்து பிள்ளைமாரே இருப்பாங்க. பிள்ளைமார் அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க முதலியாருன்பாங்க. இந்த சைட்ல போனோம்னா வேற மாதிரி சொல்லுவாங்க, வேளாளர்ன்பாங்க. ஸோ நிறைய கேஸ்ட் டிஃபரன்ஸ், ஒரே கேஸ்டா நான் வந்து டிஃப்ரெண்ட் பாகுபாடுகள் இருக்கு. அதுல அதான் சொல்றேன், சப் பிரிவுகள் இருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் ப்ராப்பரா வந்து டிஃபைன் பண்ணி அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடா போய் எடுக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. It needs to be a central government decision to bring this. State கவர்மெண்டே நீ கொண்டு வந்தாலுமே அது கஷ்டம். அது ஸ்டேட் கவர்மெண்ட் கொண்டு வந்தாலுமே நீ எங்கேயா சென்ட்ரல் கவர்மெண்ட் போனா சென்ட்ரல் கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ அதனால
ஓகே. அதே மாரி எனக்கு இந்த நம்ம எலக்ஷனுக்கு இன்னொரு முக்கியமானது வோட் பெர்சன்டேஜ் எவ்வளவுக்கு வரும்? அது ஒரு முக்கியமான இது.
ஓட் பர்சன்ட்
ஏன்னா இது வந்து நீங்க சொல்ற மாரி இப்போ இந்த கிராமம்னாக்கா முக்காவாசி பேர் வந்து வேலைக்கு வெளிய தான் இருந்திருப்பாங்க.
இந்த வாட்டி 70% மேல வர்றதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓட் பர்சன்டேஜ் வந்து 70. ஏன்னா ஒரு தொகுதி தான். ஒரு தொகுதின்னும் போது கிட்டத்தட்ட திமுகல இருந்து 9 அமைச்சர்கள் அங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. மு.க. stalin, நம்மளோட முதலமைச்சர் மு.க. stalin தான் வரலையே தவிர 9 அமைச்சர்கள் வார்டு வார்டா பிரிச்சு, கவுன்சில் கவுன்சிலா பிரிச்சு அவங்க வந்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாவது ஜெயிக்க வச்சிடணும். ஏன்னா வந்து இது இந்த kallakurichi இஷ்யூக்கு அப்புறம், அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலைக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அதிமுக பிரமுகர் கொலைக்கு அப்புறம் நடக்கிற ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா இந்த இஷ்யூஸ்னாலதான் வந்து திமுக தோத்துச்சு. திமுகல வந்து stalin க்கு வந்து திமுக மேல ஒரு கண்ட்ரோல் இல்லை அப்படின்றது மெல்லமா கொண்டு வந்துருவாங்க. அந்த அந்த நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால கிட்டத்தட்ட 9 அமைச்சர்கள் இரவு பகல் பாராம இந்த இதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. காசு தண்ணியா விளையாடுது. ஓகேயா? காசு தண்ணியா விளையாடுனா போகட்டும், மக்களுக்கு தானே போக வேண்டிய காசு தானே, மக்களுக்கு போகட்டும்.
ம்.
நான் அதான் சொல்லுவேன், மக்களுக்கு போகட்டும். பட் இதுல வந்து
எலக்ஷன் கேன்சல் ஆகி திருப்பி நடந்துச்சுனாக்கா சந்தோஷமா இருப்பாங்க. அடிக்கடி ஒரு எலக்ஷன் இருக்கும்போது எல்லா ஊர்லயும் சந்தோஷமா தான் இருப்பாங்க.
அவ்வளவுதான். ஆமா. உனக்கு ஒரு இடைத்தேர்தல் அப்படின்னாலே வந்து அந்த அந்த இடத்துக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும், இப்ப உன் வீட்டுக்கு ஒரு 5 ஓட்டு இருக்கு அப்படின்னா ரூ. 5000.
அ
அதே மாதிரி குவார்டர் கட்டிங்கு, பிரியாணி எல்லாம் வந்து சேர்ந்து பூந்து விளையாடும்.
செழிப்பா இருக்கலாம் ஒரு மாசம்.
செழிப்பா இருக்கும்.
<laughs>
ஆமா. அதுவும் இன்ஃபாக்ட் நான் இன்னைக்கு நல்ல செழிப்பாவே இருக்கும். இன்னைக்கு தானே வந்து எலெக்ஷனு. நேத்துக்கு
எனக்கு தெரிஞ்சு நம்ம எலக்ஷனுடைய ஸ்ட்ராட்டஜிய சேஞ்ச் பண்ணி
<laughs>
வயசானவங்க ரொம்ப ரொம்ப இதாகக்கூடியவங்கள மட்டும் போட்டுக்கிட்டு, அடிக்கடி இடைத்தேர்தல் மக்கள் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க.
இடைத்தேர்தல் வந்தாலே வந்து அந்த அந்த தொகுதி வந்து செழிப்பாயிடும்.
ஆமா. அதான் சொல்றேன்.
ஓரளவுக்கு கொஞ்சம்.
மக்கள் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க.
ஏன்னா வந்து ஆமா. ஸோ இதுதான் கள நிலவரம். dmk வந்து ஸ்வீப்பு. அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு என்ன பார்க்க வேண்டியதா இருக்குன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்க.
சோ அதான் நீங்க லாஸ்ட்டா என்ன சொல்றீங்கன்னாக்கா, dmk வின்னிங் 30,000 ஓட்டுல வின் பண்றான்றீங்க.
போறாங்க அப்படிங்கிறது தான். 30,000 ஓட்டு வித்தியாசத்துல வந்து வின் பண்ண போறாங்க, அவ்வளவுதான்.
வின் பண்றாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் மோஸ்ட்லி வந்து பாமக தான் சொல்றீங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி,
தேர்ட் பிளேஸ் தான் மோஸ்ட்லி வந்து. ஆனா இந்த தடவையும் தேர்ட் பிளேஸ் வந்து நாம் தமிழர் பிடிச்சிருவாங்க.
நாம் தமிழர்
அதுல இது பண்ணி இதுக்கு
வந்து தானே ஆகணும். அதுக்கு மேல வந்து யாரும் கிடையாது. இப்ப அதிமுக இருந்திருந்தா அதிமுக, அதிமுக இல்ல.
யாரும் கிடையாது. அதனால
அதனால வந்து தேர்ட் பிளேஸ் வந்து நாம் தமிழர்.
சுயேட்சை அந்த மாதிரி ஏதாவது. ஓகே, ஓகே.
ஆமா, 12-13% வரைக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து அதுக்கப்புறம் அவங்க 13% நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் இருந்தாலும் பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ பட் விஜய் இந்த இடத்துல நின்று இருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். விஜய் நிக்கல. ஸோ அதனால வந்து விஜய் மொத்தமா 2026 தான் நிக்க போறேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் நின்றுட்டு இருக்காரு.
ம்.
கோட் படத்தை முடிச்சுட்டு, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் அரசியல் களத்துல வந்து குதிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ.
என்ன கோட்பாடோட வரப்போறான்னு தெரியல. பட் இருந்தாலும் வந்து விக்கிரவாண்டி தேர்தல் இன்னொரு 3 நாள்ல வந்து ரிசல்ட். சூப்பர் சபரீஷ், வேற என்ன?
மீண்டும் சந்திப்போம். Thanks.
திருப்பி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks.